அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய மாபெரும் அருளால் இஸ்லாமிய கேள்வி பதில் என்ற இந்த நிகழ்ச்சியில் இன்றைய கேள்வியாக திருச்சியைச் சேர்ந்த அபூபக்கர் என்ற ஒரு சகோதரர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அது என்ன கேள்வி என்றால், நாம ஏற்கனவே ஒருவரை உயிர் நண்பர் என்று அழைக்கலாமா என்ற கேள்விக்கு பதில் சொல்லும் போது அப்படி அழைக்கலாம், அதுல மார்க்கத்தில் எந்த தவறும் இல்லை என்ற பதில சொல்லியிருந்தோம். இப்ப அதை சொல்லிதான் அவர் கேட்கிறாரு. ஏன்னா இந்த கேள்வியும் அவரு அவர் தான் கேட்டது. அப்ப அதை சொல்லியே கேட்கிறாங்க, இப்படி எந்த ஹதீஸ் ஆதாரமும் சொல்லாம உயிர் நண்பர் என்று அழைக்கலாம் என்று நீங்க சொல்லியிருக்கிறீங்க, அப்ப அதுக்கு ஹதீஸ் ஆதாரங்களை கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதே போல இன்னொரு விஷயத்தையும் கேட்கிறாங்க. எனக்கு தெரிந்த என்னுடைய நண்பர்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல அவர்களுடைய நண்பர்களின் போட்டோக்களை போட்டு இவர்கள் எல்லாம் என்னுடைய உயிர் நண்பர்கள் என்று அப்படி ஒரு பதிவெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இது மார்க்கத்தின் நிலைப்பாடு என்ன என்பதாக கேட்கிறாங்க. அப்ப அவங்க கேட்க வரக்கூடிய முக்கியமான நோக்கம் என்னவென்றால், இப்போ ஒருவரை உயிர் நண்பர் என்று அழைக்கலாம் எனும்போது அது எந்த அர்த்தத்தில் பயன்படுத்தப்படுது என்று சொன்னால், அவருக்காக என் உயிரையும் நான் தியாகம் செய்வேன், என் உயிரையே கொடுத்து அவரை நான் காப்பாற்றுவேன் என்ற கருத்தில் தான் ஒருவரை உயிர் நண்பர் என்று அழைக்கிறார்கள். அப்ப இது வந்து மார்க்கத்துல கூடுமா என்ற அடிப்படையில தான் இந்த சகோதரர் இந்த கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. அப்போ நாம என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், ஒருவரை உயிர் நண்பர் என்று அழைக்கலாமா என்ற கேள்விக்கு அழைக்கலாம் என்பதுதான் பதிலே. ஆனால் இதுல இரண்டு விஷயங்கள் இருக்கிறது. முதல் விஷயம் என்ன, நாம அழைக்கக்கூடிய அந்த வார்த்தை என்பது இரண்டு கருத்துல அது பேசப்படுது. ஒன்று, உயிர் நண்பர் என்று சொல்வது என் உயிராக நான் உன்னை நேசிக்கிறேன், நான் என்னை நேசிப்பது போல என் உசுரை நேசிப்பது போல உன்னை நான் நேசிக்கிறேன் என்ற கருத்துல உயிர் நண்பர் என்று பயன்படுத்தப்படுது. இது கூடுமா என்று கேட்டால் கூடும் தான். இதற்கு மார்க்கத்துல ஆதாரம் தேவையா என்று கேட்டால் இதுக்கு தேவை கிடையாது. ஏன்னா ஒருவரை அவர் மீது உண்டான அன்பை வெளிப்படுத்த நீ தான் என் உயிர் நண்பர் என்று சொல்வது மார்க்கத்துல இதுக்கு எந்த ஆதாரத்தையும் காட்ட தேவையில்லை. ஏன்னா இது ஒரு அன்பின் வெளிப்பாடுதான். தன்னுடைய அன்பை வெளிக்காட்ட நீ தான் என் உசுரு, நீ தான் எனக்கு உலகமே என்று சொல்வது இது மார்க்கத்துல எந்த தவறும் கிடையாது. நம்முடைய அன்பை வெளிப்படுத்துறோமே தவிர அது வந்து இது வந்து கூடாதுன்னு அல்லாஹ் ரசூல் நமக்கு தடுக்கல. இதுல எதுவும் ஷிர்கான வார்த்தை இருக்குதா, குஃப்ரான வார்த்தை இருக்குதான்னு தான் நம்ம பார்க்கணும். அத்தகைய வார்த்தை இல்லை எனும்போது இதை நாம சொல்லிக் கொள்ளலாம். இதற்கு ஆதாரங்களை காட்ட தேவையில்லை. நீங்க புரிந்து கொள்வதாக இருந்தால், இப்ப நம்ம ஒருவரை கொலை செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்றோம். நம்ம நண்பரையோ யாரையாவது உன்னை கொன்றுவேன் அப்படின்னு சொல்றோம். நம்ம உண்மையிலே கொன்றுவன்ற அர்த்தத்திலேயே பயன்படுத்துறோம் கிடையாது. அது வந்து சும்மா பேச்சுக்கு பேச்சு வழக்குல சொல்லுவோம், உன்னை கொன்றுவேன், உன்னை சாவடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லுவது வந்து இது உண்மையிலேயே கொன்றுவேன்ற அர்த்தத்துல பயன்படுத்தல. அந்த ஒரு ஒருவரை திட்டுவதற்கு இந்த மாதிரி வார்த்தையை சொல்வதனால நாம அதை தப்பாவா புரிஞ்சுப்போம். ஒருவரை கொன்றுவன்னு சொல்றோம், ஆஹா இன்னைக்குள்ள அவரை கொன்றுவாரு அப்படின்னு நம்ம யாரும் புரிஞ்சிக்க மாட்டோம். அப்ப இதுவெல்லாம் ஒரு பேச்சுல சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை மீது கோவப்படும் போது எப்படி வார்த்தை விடுறோமோ அதே போல ஒருவர் மீது உண்டான அன்பின் காரணமாக என்னுடைய உசுரேன், நீதான் என் உயிர் நண்பர் என்று சொல்வது அது மார்க்கத்துல தவறில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப ரெண்டாவது விஷயம் என்ன, இந்த உயிர் நண்பர் என்ற வார்த்தைக்கு இன்னொரு கருத்தும் வருகிறது. அது என்ன கருத்து? என்னுடைய உயிர் நண்பருக்காக என்னுடைய உசுரையை கொடுப்பேன் என்ற கருத்து. ஒருவரை உசுறு நண்பர் என்று ஏன் சொல்றோம் என்றால், என் உசுரையே அவருக்கு கொடுப்பேன், அவருக்கு ஒண்ணுன்னா என் உசுரை கொடுத்து நான் அவரை காப்பாத்துவேன் என்ற கருத்துல சொல்லப்படுது. அப்ப இதனாலதான் இது கூடுமா அப்படின்னு கேக்குறாங்க. இது வந்து மார்க்கத்துல கூடாது. ஏன் என்று சொன்னால், இப்படி ஒருவருக்காக நம்ம உசுரை விடலாமா என்று கேட்டால் அது கூடாது. அது ஹராம், மார்க்கத்துல அது தடை செய்யப்பட்ட ஒன்று. ஏன்னா இன்னைக்கு இந்த உலகத்தையே நம்ம பார்த்தால் நண்பர்களை ஒட்டித்தான் பல பாடல்களும் அமைக்கப்பட்டு வருகிறது. நண்பனுக்கு கோயிலு கட்டு என்ற பாடல்களும் அமைக்கப்படுது. நண்பனுக்காக நான் உசுரையை கொடுப்பேன் என்ற பாடல்கள், இப்படி நண்பர்களை வைத்துத்தான் பல பாடல்கள் வந்து இன்னைக்கு சமுதாயத்துல வந்து அதனால பல இளைஞர்கள் நண்பனுக்குனா நம்ம உசுரையை கொடுப்போம் என்ற சிந்தனையில வந்து இந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடிய நிலையெல்லாம் பார்க்கலாம். அப்போ ஒருவர் நண்பருக்கு உசுரை கொடுக்கலாமா என்று கேட்டால் கொடுக்கவே கூடாது. மார்க்கத்துல யாருக்காக உசுரை கொடுக்கலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது என்று கேட்டால் அல்லாஹ்வுக்காக மட்டும்தான். அல்லாஹ் திருக்குரானில் முகமது நபிக்கு ஒரு கட்டளை இடுகிறான். என்ன? குல் இன்ன சலாத்தி வ நுசுகி வ மஹியாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். என்னுடைய தொழுகை, என்னுடைய வணக்க முறை, என்னுடைய வாழ்வு, என்னுடைய மரணம் அனைத்தும் அகிலத்தின் இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரியது என்று நபியை நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் கட்டளையிடுகிறான். அப்ப இந்த வசனத்தின் அடிப்படையில அல்லாஹ் நமக்கு என்ன சொல்ல வருகிறான்? உலகத்துல நான் வாழ்வதும் அல்லாவிற்காகத்தான், நான் மரணிப்பதும் அல்லாவிற்காகத்தான் என்று அல்லாஹ் இதுல ஆணித்தனமாக முகமது நபிக்கே கட்டளையிடுகிறான். அப்போ நாம வாழ வாழக்கூடிய இந்த வாழ்க்கையும் மரணம் அடையக்கூடிய அந்த மௌத்தும் யாருக்காக இருக்கணும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான் என்றால் அல்லாஹ்வுக்காக அல்லாஹ்விற்காக மட்டும்தான் நம்முடைய உசுரை கொடுக்கணும் என்ற நிலை இஸ்லாத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன்னா அல்லாஹ் நமக்கு தந்த உசுரை யாருக்காக நாம ஏன் கொடுக்கணும்? அது அல்லாஹ் நமக்கு தடை செஞ்ச ஒண்ணு. இப்போ ரசூல்லா காலத்துல போர்க்களம் நடந்தது. அந்த போர்க்களத்துல இஸ்லாமிய ஆட்சினால அப்போ போர் செய்ய போவது கடமையாக இருந்தது. அப்போ அந்த உசுரை அல்லாஹ்வுக்காக போய் போர்ல சண்டை போட்டு கொல்லப்படுற அந்த மக்களை பற்றி இஸ்லாம் சொல்லுகிறது ஷஹீது, அல்லாஹ்வுக்காக உயிரை கொடுத்தவர்கள் என்று சொல்லப்படுது. அப்ப அதுக்கு எவ்வளவோ அந்தஸ்து இருக்குது. ஏன்னா அது அல்லாவிற்காக அவருடைய உசுரை கொடுத்தாரு. இதுதான் இஸ்லாத்துல இருக்குதே தவிர நாம வந்து நம்முடைய தாய் தந்தை கூட நம்முடைய உசுரை கொடுக்க கூடாது. ஏனென்று சொன்னால் இஸ்லாத்துல ஒரு அடிப்படையான கொள்கை சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன கொள்கை? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மயீன். உங்களில் ஒருவருக்கு தன்னுடைய தாய் தந்தை, தன்னுடைய பிள்ளைகள், இன்னும் உலக மக்கள் அனைவர்களையும் விட முகமதாகிய நான் நேசத்திற்குரியவனாக ஆகாத வரை உங்களில் யாரும் முழுமையான ஈமான்தாரியாக நம்பிக்கை கொண்டவராக ஆக மாட்டார் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எச்சரிக்கை செய்து சொல்றாங்க. அப்ப இந்த ஹதீஸ் நமக்கு என்ன உணர்த்துது? நமக்கு மிக நெருக்கமானவர்கள் நம்முடைய தாய் தகப்பன், அதே போல நம்முடைய பிள்ளைகள், அவர்களுக்காகவே நம்ம உசுரை வந்து கொடுக்க கூடாது. ஏனென்று சொன்னால் அவர்களுக்கு மேலாக நாம நம்முடைய தாய் தகப்பனை நம்முடைய பிள்ளைகளை நேசிக்கிறோம். உலகத்திலேயே அதிகமா நேசிக்கிறவங்க வந்து அவங்கள தான். அப்ப அவங்கள விட ரசூலுல்லாவை அதிகமா நேசிக்க சொல்றாங்க. ஏன்? ஏன்னா அல்லாஹ் ரசூல் தான் இஸ்லாத்துல மிக முக்கியமானவர்கள். அப்ப அவங்களுக்காக நம்முடைய உசுரை கொடுப்பது என்பது இஸ்லாத்துல அனுமதிக்கப்பட்ட ஒன்று. அவர்களுடைய கட்டளைக்கு மாற்றமாக என் தாய்க்காக, என்னுடைய பிள்ளைக்காக, என்னுடைய நண்பர்களுக்காக நான் என் உசுரை கொடுப்பேன்னு சொன்னால் இது இஸ்லாத்துல மிகப்பெரிய பாவத்துல கொண்டு போய் சேர்த்து விடும். அது நிரந்தர நரகத்தையே தன்றும். ஏன்னா ஒருவர் வந்து தன் நண்பருக்காகவே உசுரை கொடுப்பேன் என்று சொன்னால் இது என்ன அர்த்தத்துல பதியப்படுது? அல்லாஹ்வுடைய இடத்துல வைக்கப்படுது. அல்லாஹ்வுக்காக நான் உசுரை கொடுப்பேன், என் நண்பனுக்காக உசுரை கொடுப்பேன், என்னமோ காசு பணத்தை கொடுக்கிற மாதிரி. அல்லாஹ் நமக்கு அந்த இந்த உசுரை அல்லாஹ் நமக்கு படைச்சிருக்கும் போது அது அல்லாஹ்வுக்காகத்தான் உடனுமே தவிர நண்பனுக்காக விடுறதுக்கு நானே இந்த உசுரை படைச்சேன். அப்ப இந்த விஷயத்துல கடுமையான எச்சரிக்கை இஸ்லாம் சொல்லுது. அதனாலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை பற்றி சொல்லும்போது, லவ் குந்து முத்தஹிதம் மின் உம்மத்தி ஹலீலன், சமுதாய மக்களில் ஒருவரை நான் உற்ற நண்பனாக ஆக்கியிருப்பேன் என்று சொன்னால் லத்தஹது அபூபக்கர், அபூபக்கர் சித்திக்கை நான் உற்ற நண்பனாக ஆக்கியிருப்பேன் என்று சொல்றாங்க. சொல்லிட்டு அதன் காரணத்தையும் சொல்றாங்க. வலாக்கின் ஹுவத்துல் இஸ்லாமி வ மவத்தத்துஹு, ஏனென்றால் இஸ்லாமிய அடிப்படையிலான சகோதரத்துவமும் அதன் நேசமும் தான் அவர் மீது உண்டே தவிர உயிர் நண்பன் என்ற உலகம் சார்ந்த நேசம் அவர் மீது இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் சொன்ன இந்த செய்திக்கு என்ன அர்த்தம்? உலக விஷயத்துல நான் அவரை நேசிக்கல, மார்க்க விஷயத்துல தான், இஸ்லாமிய அடிப்படையிலான சகோதரத்துவ விஷயத்துல தான் அவரை நான் நேசிக்கிறேன் என்ற அர்த்தத்துல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப என்ன விளங்குது என்றால், உலகத்திற்காக ஒருவரை நேசிச்சு அவருடைய உசுரை கொடுப்பதை வந்து இஸ்லாம் ஒருபோதும் ஏற்காது. அப்ப இந்த செய்தி எதை உணர்த்தது? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு பொருளாதாரத்தாலும் உடலாலும் அதிகமாக உதவி செய்தவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு தான். அப்ப அவங்களை கூட நபிகள் நாயகம் எந்த இடத்துல வச்சிருக்காங்க? மார்க்க ரீதியாகத்தான் உங்களை நான் நேசிக்கிறேன், மார்க்க ரீதியாகத்தான் உங்களோடு நான் சகோதரத்துவமாக மிக நெருங்கி பழகிறேனே தவிர உலக விஷயத்திற்கு இல்லை என்று சொல்றாங்க. அப்ப நாம இதுக்கு முன்னாடி வீடியோல என்ன சொன்னோம்? இதே விஷயம்தான். புரியுது, புரி அந்த புரிஞ்சு கொள்வதுலதான் தவறு. அதாவது என்ன, ஒருவரை உயிர் நண்பர் என்று சொல்வதுல வந்து நம் நேசத்தை வெளிப்படுத்துவதற்காக சொல்லப்படக்கூடிய வார்த்தையை தவிர அவருக்காக என் உசுரையே கொடுப்பேன் என்று ஒருவர் பயன்படுத்துகிறார் என்றால் அது மார்க்கத்தில முற்றிலும் தவறான ஒரு விஷயம் என்பதை உங்களுக்குரிய பதிலாக சொல்லிக்கொண்டு நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.